Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் உபகார பணியிலும் அபகாரம் நேற்றைய தொடர்ச்சி. ஒரு ஊரில் ஸ்ரீமடத்தின் ஆதரவில் அன்னதானம் செய்தது. ரொம்ப பேர் ஏழைகள் வயிறார சாப்பிட்டு விட்டு மனசுக்குள்ளிருந்து வாழ்த்தி கொண்டு போனார்கள். சமையல் வகைகள் எல்லாம் நிறைய பண்ணியிருந்தும் மூட்டை அரிசி வடித்திருந்தும் கொஞ்சம் கூட பாக்கி இல்லாமல் எல்லாம் ஜனங்கள் வயிற்றுக்கு போச்சே என்று ரொம்ப திருப்தியாக இருந்தது. திருப்தி என்றால் என்ன? நாம் அக்கு பண்ணிவிட்டோம் என்ற ஈகோதான். பாத்திரம் பண்டம் எல்லாம் தேய்த்து அடுத்த ஊருக்கு கிளம்ப தயாராக இருந்த சமயம். அப்போது ஒரு 10-15 ஏழை ஜனங்கள், ஸ்திரீகள், குழந்தைகள் உட்பட லொங்கு லொங்கு என்று ஓடி வந்து சோறு சோறு என்று கேட்க ஆரம்பித்தார்கள். 8-10 மைல் தாண்டி எங்கேயோ இருக்கிறவர்கள் அன்னதான சமாச்சாரம் அவர்கள் காதுக்கு லேட்டாகத்தான் போயிருக்கிறது. உடனே பாவம் வெயிலில் அத்தனாம் தூரம் ஓடி வந்திருக்கிறதுகள். இங்கேயானால் பருக்கை சாதம் இல்லை. அண்டா குண்டான் எல்லாம் வண்டியிலே ஏற்றி கொண்டிருக்கிறது. அப்போது அவர்களுக்கு உண்டான ஏமாற்றத்தை சொல்லிவிட முடியாது. 1000 பேருக்கு போட்டு ஏதோ நாம் பிரமாத உபகாரம் பண்ணிவிட்டோமாக்கும் என்று திருப்திப்பட்டது அத்தனையும் இந்த 10-15 பேருக்கு பண்ணிய அபகாரத்தில் ஓடியே போய்விட்டார் போலிருந்தது. ஏதோ பழம் கிழம் கொடுத்து சில்லறை கொடுத்து அவர்களை சமாதானம் பண்ணி அனுப்பி வைத்தது. அவர்கள் சமாதானமானார்களோ இல்லையோ, இங்கே சமாதானமாகவில்லை. பாவம் வயிறார நல்ல சாப்பாடு கிடைக்கும் என்று இந்த படைபதைக்கிற வெயிலில் இத்தனாம் தூரம் ஓடி வந்து குஞ்சும் குழந்தையும் பெண்களுமாக இப்படி ஏமாந்து போச்சுகளே என்று தான் இருந்தது. 1000 பேர் சாப்பிட்டு விட்டும் போனார்களே என்றால் நேற்று வரைக்கும் அவர்களுக்கு நாமா போட்டும் நாளைக்கு நாமா போட போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கும் அவர்கள் எப்படியோ வயிற்றை கழுவி கொண்டிருப்பார்கள். ஆனால் போடுகிறோம் என்று நாம் அக்ஷதை போட்டுக்கொண்டு கிளம்பினதால் தானே இந்த 10-15 பேர் வழக்கமாக தாங்கள் இருக்கிற இடத்தில் காய்ச்சி குடிப்பதை அல்லது பிச்சை எடுத்து தின்னுவதை விட்டுவிட்டு பசியும் பட்டினியுமாய் வெயிலில் இத்தனாம் தூரம் ஓடி வந்து ஏமாந்து போகும்படி நேர்ந்திருப்பது. ஆக கூட்டல் கழித்தல் பார்த்தால் உபகாரம் பெரிசா அபகாரம் பெருசா என்று தோன்றிற்று.
தானத்தில் எல்லாம் உசந்ததாக சொல்லப்படும் அன்னதானத்தில் கூட இப்படி நல்லதோடு கஷ்டமும் கலந்து வருகிறது. எதற்கு சொல்கிறேன் என்றால், நாம் ஒருத்தனுக்கு உபகாரம் பண்ணுவதே நேராக இன்னொருத்தனுக்கு அபகாரமாக ஆகாத போது கூட எப்படியோ சுற்றி வளைத்து கொண்டு போய் யாருக்கோ கஷ்டம் கொடுத்து அதோடு உபகாரம் செய்கிறேன் என்று அக்ஷதை போட்டுக்கொண்டு கிளம்பின நாமும் மனஸ் வருத்தப்படும்படியாகலாம் என்று காட்டுவதற்குத்தான். அதாவது எந்த உபகாரமானாலும் அத்தனை ஜனங்களுக்கும் செய்ய எவருக்கும் சாத்தியமில்லை. எவராவது நம்முடைய உபகாரத்தை எதிர்பார்த்து ஏமாந்து மனமுடிந்த போகும்படியாகத்தான் ஆகிறது. கோடீஸ்வரனால் கூட சத்காரியங்களுக்கு அவன் கொடுக்க ஆரம்பிக்கும் போது புற்றீசல் மாதிரி நன்கொடை கேட்டுக்கொண்டு பல பேர் வருகிற போது ஏதோ ஒரு இடத்தில் அவன் இல்லை போ என்று கையை விரிக்கும்படி ஆகிறது. இவன் புதிதாக வருபவன் கேட்கிற காசு உசந்ததாகத்தான் இருக்கிறது. இவனுக்கு முன்னாடி யாரோ மோசக்காரர்கள் கூட ஏமாற்றி வாங்கி போயிருக்கிறார்கள். ஆனாலும் இவனுக்கு கொடுப்பதற்கில்லாமல் ஏமாற்றத்தோடு அனுப்பி வைக்க நேருகிறது. ஆஸ்பத்திரி, ஸ்கூல் என்று வைக்கும் போதும் பெட் இல்லை, சீட் இல்லை என்று சொல்லி ரொம்பவும் நோயாளியாக உள்ள ஒருவனை நல்ல புத்திசாலியான குழந்தை ஒன்றை ஏமாற்றி மனசை வருத்தி திருப்பி அனுப்பும்படியாகவும் ஏற்படுகிறது. ஒரு உயிரை காப்பாற்றுவது எத்தனை உத்தமமான காரியமாக தெரிகிறது. அதிலே கூட கெடுதல் வருகிறது. சொந்த சமாச்சாரத்தில் இன்னொன்று சொல்கிறேன். ஒரு ஊரிலே நாங்கள் முகாம் போட்டிருந்த ஜாகை ரொம்ப பழைய நாள் கட்டிடமாக இருந்தது. ஓட்டு கட்டிடம், நடுவிலே முற்றம். கட்டிடக் கூரையின் உத்தரம் அநேகமாக உளுத்து போயிருந்தது. அதிலே விர் விர் என்று சத்தத்துடன் பறக்கிற பெரிய வண்டுகள் துளை போட்டுக்கொண்டு வாசம் பண்ணி கொண்டிருந்தன. அவை அப்பப்போ முற்றத்திலே வந்து விழுந்து புரளும். இப்படி ஒரு வண்டு குப்புற விழுந்த பின் அதனால் மறுபடி நேராக நிமிர்ந்து புரள முடியவில்லை. எப்படியாவது புரண்டு பறந்து போய்விடவென்று அது காலை உதைத்து கொண்டு ரொம்ப பிரயத்தனம் பண்ணியும் முடியவில்லை. அப்போது அந்த முற்றத்திலே சாரி சாரியாக கட்டெரும்புகள் போய்கொண்டிருந்தன. அதுகள் இந்த வண்டு இப்படி வயிறு மேலேயும் முதுகு கீழேயுமாக ஒன்றும் பண்ணிக்கொள்ள முடியாமல் காலை உதைத்து கொண்டு கிடப்பதை பார்த்ததும் இதுதான் சமயம் என்று அதனிடம் வந்து மொய்த்து கொண்டு வெடுக்கு வெடுக்கு என்று அதன் கால்களை பீய்ப்பதற்காக கடிக்க ஆரம்பித்தன. வண்டு சகிக்க முடியாமல் அவஸ்தைப்படுவது தெரிந்தது. பார்க்க பரிதாபமாக இருந்தது. வண்டை புரட்டி நேரே போட்டால் அது பறந்து போகுமே, ஒரு உயிர் பிழைத்து போகுமே என்று நினைத்தேன். அப்படியே வண்டை புரட்டி போட்டது. ஆனால் என்ன நடந்ததென்றால், அது தன் உயிர் தப்பினால் போதுமென்று உத்தரத்து துளைக்கு பறந்து போய்விடவில்லை. என்ன பண்ணிற்று என்றால், பழி தீர்த்து கொள்கிற மாதிரி அந்த எறும்புகளை எல்லாம் பிடித்து லபக் லபக் என்று தின்ன ஆரம்பித்து விட்டது. ஒரு உயிருக்கு உபகாரம் பண்ண போன லட்சணம் இத்தனை உயிர்களுக்கு அபகாரமாக முடிந்தது. நாம் ஏதோ ஒரு பிராணியை காப்பாற்றி நல்லது பண்ணி விட்டோமாக்கும் என்ற ஈகோவுக்கு ஒரு அடி போட்ட மாதிரி பல பிராணி வதைக்கு காரணமாகும்படி ஆயிற்று. சாதுவான ஒரு மானை புலியிடமிருந்து காப்பாற்றினால் கூட அந்த புலிக்கு சாகபக்ஷணம், மரக்கறி போஜனம் செய்ய முடியாதபடி ஈஸ்வரனை வைத்திருப்பதால் மானுக்கு செய்யும் உபகாரம் புலியை பட்டினி போட்டு கஷ்டப்படுத்துவதாக ஆகிறது. அதுவும் ஒரு உயிர்தானே. அது வேண்டுமென்றால் தன்னைத்தானே துஷ்ட பிராணியாக படைத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மகா துஷ்டனாக லோக கண்டகனாக இருக்கிற ஒரு ராவணனை பகவானே அவதாரம் பண்ணி கொள்கிறான் என்றால் கூட அப்போது பரம சாத்வியாக உத்தமியாக இருக்கப்பட்ட ஒரு மண்டோதரியின் மாங்கல்யத்தை பறித்து அவளை கதற கதற அடிப்பதாக இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். Thank you.